Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். 2024 ஜூலை மாதம் rasipalan பார்க்கறதுக்காக நம்ம கூட இருக்கிறது திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் அம்மா. bakthimayam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாதம் 2024 அப்படிங்கிறது ஒரு கிரகநிலை நல்ல நிலை இருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 11ஆம் பாவத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் இருக்கிறார். இந்த 11 அப்படிங்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானத்திலே ராசிநாதன் செல்லக்கூடிய அமைப்புங்கிறது லாபத்தை பன்மடங்காக உயர்த்தி தரும். அதே மாதிரி 2ஆம் பாவத்திலேயும் 8ஆம் பாவத்திலேயும் கேதுவும் ராகு பகவானும் இருக்கின்றார்கள். 7ஆம் பாவத்திலே சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்ரகதி அடைகிறார். அது ஒரு நல்ல பலன்னு சொல்லலாம். செவ்வாய் பகவான் 9ஆம் பாவத்திலே இருக்கின்றார். அதுவும் ஆட்சி பலம் பெறுகிறார். 9ல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் பூர்வீக சொத்துக்கள் மூலமாக பல நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி தரார். 4ஆம் அதிபதியாக இருப்பவர் 9ஆம் பாவத்திலே செல்லக்கூடிய அமைப்புங்கிறதுனால புதிய வீடு வாங்குறது, சில பேருக்கு புதிய கார், வாகனம், விலை உயர்ந்த வண்டிகளை வாங்கக்கூடிய அமைப்புகளையும் ஏற்படுத்தி தருது. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா குரு பகவான் இந்த மாதம் முழுவதுமே பார்த்தோம் அப்படின்னா அவர் 10ஆம் பாவத்தில் இருக்கிறார். 5ஆம் பாவாதிபதி 10ஆம் பாவத்தில் செல்லக்கூடிய அமைப்புங்கிறது ஜீவனஸ்தானத்தை வலிமைப்படுத்தும், ஜீவனம் அதிகரிக்கும், பொருளாதார வளர்ச்சிகள் அதிகரிக்கும். இந்த ஜூலை மாதம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு பல நன்மைகள் காத்திருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக வருகிறது.
சிம்மராசிக்காரங்க திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா எப்படிப்பட்ட வரன் அமையும், அவங்களுக்கு சீக்கிரமா கை கூடுமான்னு சொல்லுங்க.
7ஆம் பாவத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் 7ஆம் ஆதிபதியாக இருக்கின்றார். அதே மாதிரி இந்த சமயத்தில் இந்த ஜூலை மாதம் முழுவதுமே ஒரு வக்ரத்தில் போறார். இந்த சனி பகவான்னால சில பேருக்கு கால தாமதம் திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல ஏற்படுத்தலாம். ஏற்கனவே திருமணம் ஆனவங்களாக இருந்தாலும் கூட அவங்களுக்குள்ள ஏதாவது சில சில அந்யோன்ய பாவங்கள் குறைவதற்கு வாய்ப்பு இருந்திருக்கலாம். ஆனால் இந்த மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் வக்ரத்திலே செல்லுவதனால குறிப்பாக அவங்களுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடுவதற்கு வாய்ப்புகளும் உள்ளது. அதே மாதிரி திருமணம் ஆகி கொஞ்சம் மன வேறுபாட்டில் இருக்கிறவங்களும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகளும் இந்த ஜூலை மாதம் 2024 அமோக பலன் உள்ளது.
சந்தோஷமான விஷயம் சொன்னீங்க. அவங்க குழந்தை பேருக்கு யாராவது முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லுங்க.
5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த மாதம் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 2024 10ஆம் பாவத்திலே செல்லுகிறார். 5 10 அப்படிங்கிற அமைப்புடன் அந்த குரு பகவானினுடைய அமைப்பு இருக்கிறதுனால, அதே மாதிரி அஷ்டமாதிபதி அவரும் அதே குரு பகவான் தான். அதனால கால தாமதம் ஆயிட்டு இருக்கு, கல்யாணம் ஆகி கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு, ஆனால் குழந்தை தாமதம் ஆயிட்டு இருக்குன்னு ஏங்குறவங்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல நல்ல ஒரு சுப செய்திகள் கிடைக்கும்படியான வம்ச அபிவிருத்திகள், குழந்தை பாக்கியம் கிடைக்கும்படியான ஒரு நல்ல வாய்ப்புகள் உள்ளது இந்த ஜூலை மாதம்.
சிம்மராசிக்காரங்க புதுசா தொழில் தொடங்கணும் அப்படின்னா எந்த மாதிரியான தொழில்ல சிறப்பா வருவாங்கன்னு சொல்லுங்க.
10ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தொழிலுக்கு நல்ல வலிமையை தருகிறார். அதனால தங்கம் சார்ந்த விஷயங்கள், கோல்டு பிஸ்னஸ் செய்யறது, கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி எஜுகேஷன் சார்ந்த துறைகளும் நல்ல அமைப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறது. இதில் முக்கியமாக இன்னொன்று என்ன அப்படின்னா, வெளி மாநிலம், வெளிநாடு, வெளி ஊர் இதன் மூலமாக இவங்களுக்கு ஒரு பொருளாதார வளர்ச்சிகள் ஏற்படுத்தும். திடீர்னு ஒரு வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, அல்லது வெளிநாட்டிலேருந்து இவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து சேருவது, இது மாதிரியான ஒரு நல்ல அமைப்பு சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாதம் இருக்கின்றது.
சிம்மராசிக்காரங்க ஏற்கனவே கடன் வாங்கியிருந்தாங்கன்னா அது எந்த அளவுல சீக்கிரமா கட்டி முடிப்பாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
சிம்ம ராசிக்காரங்களுக்கு 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்கரகதியில போறாருங்க. அதனால ஏற்கனவே கடன் இருந்தது அப்படின்னா அந்த கடன்ல ஒரு பெருந்தொகையை அடைப்பதற்கு வாய்ப்பு ஒன்று இருக்கு. முதல் விஷயம், அது ஒரு நல்ல அமைப்பு. சனி பகவான் இருக்கிறனால கடன் கொஞ்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளது அவங்களுக்கு. ஆனால் கடனை கொஞ்சம் பெருந்தொகையை அடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்க்கும்போது ராகு பகவான் அஷ்டமஸ்தானத்திலே இருக்கின்றார். சிம்ம ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயத்திலே முடிவெடுப்பதற்கு அல்லது முக்கியமான ஒரு கோப்புகளிலே கையெழுத்து போடுவதற்கு முன்பாக ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து அந்த கோப்புல கையெழுத்து போடுறது ரொம்ப நல்ல பலனை தரும் உங்களுக்கு. அதே மாதிரி ஓரலாக வாய் வார்த்தையாக ஏதாவது ஒரு வாக்குறுதி கொடுக்கறது அல்லது ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிறது, ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தையை வாயை விடும்போது கவனத்துடன் இருந்து ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து நீங்கள் எந்த பேச்சை பேசினாலும் பேசுவது நல்லது உங்களுக்கு. அதே மாதிரி ஏன்னா இரண்டில் இருக்கக்கூடிய கேது பகவானும் அஷ்டமஸ்தானத்திலே இருக்கக்கூடிய ராகு பகவானும், அதனால இதுலலாம் கொஞ்சம் கவனமாக இருந்தாங்கன்னா ரொம்ப நல்ல பலன் சிம்மராசிக்காரங்க இந்த ஜூலை மாதம் பெறுவார்கள்.
இந்த ராசிக்காரங்க வேலை வாய்ப்புக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா எப்படிப்பட்ட வேலை கிடைக்கும்ன்றத கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ சூரிய பகவானினுடைய ஆதிக்கம் கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால சிம்ம ராசிக்காரங்களுக்கு இல்லை குறிப்பாக வந்து 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 9ஆம் பாவத்தில் போறாரு. அதனால இடைத்தரகர்கள் மாதிரியான வேலை செய்யக்கூடிய அமைப்புல ஒரு நல்ல பலன், புரோக்கரேஜ் சொல்லுவாங்க இல்லைங்களா, மீடியேட்டர், இந்த மாதிரியான துறை வந்து நிறைய துறையில் இது இருக்குது. வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி துறையிலையும் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து டிக்கெட் புக் பண்ணுறதுலையும் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து நிலம் வாங்குறதுலையும் இருக்குது. நிறைய விஷயத்துக்கெல்லாம் அந்த மீடியேட்டருங்கிற அந்த ஒரு விஷயம் நல்லா இருக்குது.
அது வந்து இப்போ இந்த ஜூலை மாதம் நல்ல மாதிரியான ஒரு பொருளாதார வளர்ச்சிகள் அந்த துறை மூலமாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு கிடைக்கிறதற்கு வாய்ப்பு உள்ளது.
சிம்மராசிக்காரங்க எந்தெந்த மாதிரியான பரிகாரங்கள் செஞ்சா அவங்களுக்கு இந்த மாசம் சிறப்பா இருக்குன்றத கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாசத்துல பார்த்தோம் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன் அப்படின்னா ராகு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறார். அதனால குலதெய்வத்தை வழிபாடு செய்யாததுனால சில தடைகள் அவங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அதனால குலதெய்வத்தை வழிபாடு செய்யக்கூடிய ஆடி மாதமும் இந்த மாதம் ஜூலை 17ஆம் தேதியிலேருந்து வருது. அதனால குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. அங்க போயிட்டு ஒரு பொங்கல் வச்சு குலதெய்வத்தை வழிபாடு செய்து வந்தார்கள் அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு நல்ல வெற்றி இந்த மாதம் கிடைக்கும். bakthi மயம் நேயர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அத்துணை ராசிக்காரங்கள் Mesham, Rishabam, Midhunam, Kadagam, Simmam, Kanni, Thulaam, Viruchigam, Dhanusu, Magaram, Kumbam, Meenam அத்துணை பேருக்கும் இந்த ஜூலை மாதம் 2024 நல்ல ஒரு அமோக வளர்ச்சிகளையும் ஏற்றமான சூழ்நிலைகளையும் பலவிதமான நல்ல மாற்றங்களையும் வாழ்க்கையிலே நல்ல ஒரு வாழ்வாதார முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரும்படியாக எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான இக வர சௌபாகியங்களும் கிடைக்க வேண்டும்படியாக எல்லாம் வல்ல உமையூர் பாகனை வணங்கி அமைகிறேன். ஓம் நவோ நவ பவதி ஜாயமானோ நாஹம் கேது ருஷஷா வேத்யக்ரேஹ பாகன் தேவேப்யோ விததாத்யாயன்ற சந்திரமாஹ ஸ்திரதி தீர்க்கமாயுஹு. சிவாய நமஹ.
ஜூலை மாதம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து bakthi mayam நேயர்களுக்கும் எங்கள் bakthi mayam YouTube channel சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.